ஓம் சாந்தி. தினம் ஒரு கதை பகுதியில் இன்றொரு கதை பார்க்கலாம். சோளக்காட்டில் ஒரு பொம்மை இருக்கும். அதை சோளக்காட்டு பொம்மை என்று சொல்வார்கள். இரண்டு கைகளை விரித்து கம்பீரமாய் மீசை வைத்து பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டு முறைத்து கொண்டு நின்று கொண்டிருக்கிறது. அப்போது அந்த சோளக்காட்டிற்கு வந்த ஒரு குருவி கேட்கிறது, ஆமாம், நீ ஏன் எப்போது பார்த்தாலும் வருகின்றவர்களையும் போகின்றவர்களையும் பார்த்து முறைத்து கொண்டே இருக்கின்றாய் என்று அது கேட்கிறது. அதற்கு அந்த சோளக்காட்டு பொம்மை சொல்கிறது, அப்போதுதான் நீங்கள் எல்லாம் பயப்படுவீர்கள். உங்களையெல்லாம் விரட்டுவதற்கும் இந்த வயலை காப்பதற்கும் நான் முறைத்து கொண்டிருக்கின்றேன். நான் சிரித்தால் அவ்வளவுதான், நான் ஈஸியாக இருந்தால் அவ்வளவுதான், நீங்கள் எல்லாம் இந்த வயலை காலி செய்து விடுவீர்கள் என்று சோளக்காட்டு பொம்மை சொல்கிறது. இதை கேட்டு அந்த குருவி சிரிக்கிறது. அந்த சோளக்காட்டு பொம்மை மட்டுமில்லை, நிறைய தலைமை பொறுப்பில் இருக்கும் மேனேஜர்ஸ், பாஸ், முதலாளிகள் இவர்களை கூட பார்த்தீர்கள் என்றால் பிறரை மிரட்டுவதுதான் வாழ்க்கை, பிறரை வழிநடத்துவதுதான் வாழ்க்கை என்று சொல்லி தன் வாழ்க்கையை ஜடமாக ஆக்கிக் கொள்கிறார்கள். எது ஜடம்? விரைத்த வண்ணம் இருப்பது. எதற்கு உயிர் என்றால் எது இலகி இருக்கிறதோ ஓடிக்கொண்டிருக்கிறதோ அதுதான் உயிரோட்டம். நிறைய பேருடைய முகமே முறைத்தேதான் இருக்கிறது. வேற உணர்ச்சியே அவர்களிடம் இருக்காது. சிரிக்க மாட்டார்கள். அந்த முகத்தில் இரக்கத்தை பார்க்க முடியாது, அன்பை பார்க்க முடியாது, கருணையை பார்க்க முடியாது. சிடுசிடுவென்றே இருப்பது. இது போன்று வாழ்வதே வீண். எது விரைப்பாக இருக்கிறதோ அது இறந்து போனது என்ற அர்த்தம். எது வளைந்து கொடுக்கிறதோ அது உயிரோடு இருக்கிறது என்ற அர்த்தம். கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும், நாம் எங்கே விரைப்பாக நடந்து கொண்டோம் என்று. அதெல்லாம் இறந்ததற்குத்தான் சமம். சில நேரங்களில் வளைந்து கொடுக்க வேண்டும், விட்டு கொடுக்க வேண்டும், கருணை காட்ட வேண்டும், அன்பை வெளிப்படுத்த வேண்டும், ஆனந்தத்தை வெளிப்படுத்த வேண்டும். இதுதான் உயிரோட்டம். உயிரோடு இருப்பதென்றாலே வளைந்து கொடுக்கும் தன்மை. ஒருவரால் வளைந்து கொடுக்க முடிகிறதென்றால் அவருக்கு உயிர் இருக்கிறது என்ற அர்த்தம். ஒருவரால் வளைந்து கொடுக்க முடியவில்லை என்றால் அவர் என்றைக்கோ இறந்து போய்விட்டார் என்ற அர்த்தம். நாம் சோளக்காட்டு பொம்மையாய் வாழ்கிறோமா அல்லது சிட்டுக்குருவியாய் வாழ்கிறோமா? சிட்டுக்குருவி யாரையும் பயம்புறுத்தவில்லை, அது ஆனந்தமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. சோளக்காட்டு பொம்மை எல்லாரையும் பயம்புறுத்துகிறது. ஆனால் அது ஆனந்தமாக எல்லாம் இல்லை. சொல்லப்போனால் அது வாழவே இல்லை. நிறைய பேர் பிறரை மிரட்டுவதற்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்கிறார்கள் என்பதே கற்பனை, பொய். அவர்கள் என்றைக்கு சிரிப்பதை மறந்தார்களோ அன்றைக்கே அவர்கள் இறந்து விட்டார்கள் என்பதுதான் நிஜம். ஓம் சாந்தி.